ஓகேண்ணே.
இப்போதானே வந்தேன் நானும்.
Okay okay.
இருக்கிற கணேசன் அவர்களே, கடை மாவட்ட அளவிலே, மண்டல அளவிலே, மாநில அளவிலே பேச்சு போட்டிகளை நடத்தி அதிலே நூற்றி எண்பத்தி ரெண்டு நல் முத்துக்களை தலைவர் தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள் பரிசாக தந்த நம்முடைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற நம்முடைய இளம் பேச்சாளர்கள் அன்புக்குரிய தம்பி தினேஷ் அவர்களே, தம்பி சூர்யா அவர்களே, இவங்க ரெண்டு பேரும் புதிய பேச்சாளர்கள். திராவிட இயக்கத்தை பற்றி பதினேழாயிரம் இளம் பேச்சாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் பேசியிருக்கிறார்கள். இளைய சமுதாயத்திடம் ஒரு புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும், புதிய எழுச்சியை உருவாக்க வேண்டும், திராவிட இயக்க உணர்வுகளை அவர்களிடத்திலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் பேச்சு பேச்சு போட்டிகளை நடத்தி பதினேழாயிரம் பேரை பங்கேற்க செய்திருக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். வேறு எந்த இயக்கத்தாலையும் பதினேழாயிரம் பேரை கூட்ட முடிய முடியாது. ஆனால் பதினேழாயிரம் இளைஞர்களை ஒன்று கூட்டி அதிலே நூற்றி எண்பத்தி ரெண்டு நல் முத்துக்களை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பரப்புவதற்காக நம்முடைய இளையவர் சின்னவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு தந்திருக்கக்கூடிய நல் முத்துக்கள் தான் இவர்கள். அதை போல் தினசரி ரெண்டு பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய பேச்சும் அருமையான பேச்சு, புதிய கருத்துக்கள், புதிய எழுச்சிகள். சும்மா பழசையே சொல்லி சொல்லிட்டு இருக்காம இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கின்ற நிலையிலே, எல்லா வலைதளத்திலே தங்களை மூழ்கடித்து கொண்டிருக்கின்ற நிலையிலே நீங்கள் பொதுக்கூட்டத்துக்கு வர வேண்டும், பொதுக்கூட்டத்தை கேட்க வேண்டும் என்கின்ற உணர்வை உங்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே நம்முடைய திமுக தான்.
மற்ற யாருக்கும் தினசரி கூட்டம் போடக்கூடிய தைரியம் கிடையாது, கூட்டம் போடவும் மாட்டாங்க. அவங்கள்ட்ட பேச்சாளரும் கிடையாது, அரைச்சமாவை திருப்பி அரைப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. புதிய புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனையாளர்களை உங்கள் முன்னாலே நிறுத்தி நீங்கள் இதுவரை கேட்டிராத புதிய சம்பவங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்துச் சொல்வதுதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலையாய நோக்கம். ஏனென்று சொன்னால் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் உண்டு. ஏன்னா இன்றைக்கு இருக்க மோடி அரசாங்கம் இதுக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியும். சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தவர் அவர். இன்றைக்கு நம்முடைய நாடு எப்படி நடைபெற வேண்டும், நாட்டினுடைய அரசாங்கம் எப்படி நடைபெற வேண்டும், அரசு நிர்வாகம் எப்படி நட வேண்டும், நீதி நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும், இந்திய இராணுவம் எப்படி அமைக்கப்பட வேண்டும், இந்தியாவினுடைய ஜனாதிபதி எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், பிரதமர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், கவர்னர் எந்த வகையிலே நியமிக்கப்பட வேண்டும், முதலமைச்சர் எப்படி நியமிக்கப்பட வேண்டும், அமைச்சர்கள் எப்படி நியமிக்கப்பட வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்கள் இவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படிதான் இன்றைக்கு நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அதை வந்து அமித்ஷா சொல்றாரு, அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷனாக போச்சு அப்படிங்கிறார். ஃபேஷனாக போச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையிலே மதசார்பற்ற சோசலிச நாடு இந்தியா என்ற அந்த வரியை கொண்டு வந்து சேர்த்து, இந்த நாடு எந்த மதத்துக்கும் சொந்தமல்ல, எந்த இனத்துக்கும் சொந்தமல்ல, இது பொதுமக்களுக்கான நாடு, பொதுவான நாடு, இங்கே அனைவரும் வசிக்கலாம், அனைவரும் இருக்கலாம், இங்கே இந்துவும் இருக்கலாம், முஸ்லீமும் இருக்கலாம், கிறிஸ்தவரும் இருக்கலாம், சீனரும் இருக்கலாம், சைக்கியரும் சீக்கியரும் இருக்கலாம், ஜைனரும் இருக்கலாம், புத்த மதத்தை தழுகின்றவர்களும் இருக்கலாம் என்று எந்த மதமும் சம்மதம் என்று கொண்டு வந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை தந்தவர் தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எல்லாருக்கும் பொதுன்னு சொன்னால் தப்பு, ஏன்னா இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க இந்து ராஜ்யத்தை தோடி நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றவர்கள். அவர்களாலே இந்த சட்ட திருத்தத்தை எல்லாம் கொண்டு வர முடியாது. அவங்களுக்கு இருக்க ஒரே குறையே இந்தியா என்பது மதசார்பற்ற சோசலிச நாடுன்னு இவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். அந்த ஆத்திரம்தான் இன்றைக்கு அம்பேத் இன்றைக்கு அமித்ஷாவை அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று சொல்லுகிறாரே, நீங்கள் வந்து இன்றைக்கு என்ன நீங்கள் புதிதாக கொண்டு வந்திருக்கிறீர்கள் சொல்கிற போது காலா காலேஷ்கருடைய அறிக்கையை அமுல்படுத்தியிருந்தால் மண்டல் கமிஷன் அறிக்கை தேவையில்லை என்று சொல்லுகிறார். அது பிற்பட்டோரை எல்லாம் இன்றைக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகிற ஒரு சட்டம் அந்த அறிக்கை.
ஆனால் நீங்கள் அமுல்படுத்துங்களேன், எதையுமே நீங்கள் புதுசாக கொண்டு வர மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் வந்து சமுதாயத்திலே முன்தங்கிய, அதாவது பிராமணர் போன்ற முன்தங்கிய அவங்களுக்காக வேண்டி பத்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்த ஒரு புதுமையான அரசு பாரதிய ஜனதா அரசு. உலகத்தில் எங்கேயாச்சும் உண்டா அக்கிரமம்? ஆனால் ஏழை எளிய மக்கள், சமுதாயத்தினுடைய அடித்தட்டு மக்கள், இவர்களுடைய முன்னேற்றத்துக்காக இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கிற இயக்கங்கள் தான் இன்றைக்கு திராவிட இயக்கங்கள். ஆனால் பத்து சதவீத ஒதுக்கீடை தந்து அதனை கூட்டிக்க நூறு நூற்றி பத்து ஆக்கிக்கன்னு சொல்கிற அரசாங்கம் தான் பாரதிய ஜனதா அரசாங்கம். முன்னேறிய சமுதாயத்துக்கு வாழ்வளிக்கின்ற அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற அரசாங்கம் பாரதிய ஜனதா அரசாங்கம். அவங்களுக்கு மற்றவங்களெல்லாம் பிடிக்காது. அதே போல் எந்த வகையிலையாவது இந்தியை திணிக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. இந்திய வந்து இந்தியாவில் இருக்கவங்க மெஜாரிட்டி யாருமே ஹிந்தி பேசலைங்க. நான் ஒரு முறை நான் இந்தியாவினுடைய உள்துறை இணையமைச்சராக இருந்தேன். டையூ, டாமன், சில்வாசா இதெல்லாம் வந்து யூனியன் பிரதேசங்கள். அதில் டாமனுக்கு நான் ஒரு சுற்றுப்பயணம் சென்றிருந்தேன். அங்கே அந்த நாடா நாடாளுமன்ற உறுப்பினரும் என்னோடு வந்திருந்தார். அவர் மேடையில் பேசினார். அவர் ஒரு மொழியில் பேசினார். உடனே எனக்கு பக்கத்தில் என்னுடைய பிரைவேட் செக்ரட்டரி, அரசு செயலாளராக எனக்கு அந்த நியமிக்கப்பட்டிருந்த சகிலத்தர் என்கின்ற ஐபிஎஸ் அதிகாரி, அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். அவருக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும், உருதும் தெரியும், பீகாரியும் தெரியும். நான் கேட்டேன், ஏங்க அவர் ஹிந்தியில் என்னங்க சொல்கிறாருன்னு. இல்லைங்க அவர் ஹிந்தி பேசலைங்க, இதில் ஹிந்தி எதுவுமே இல்லைங்கன்னாரு. சரி உருது பேசுகிறாரான்னு, உருது இல்லைன்னாரு. அப்போ பீகாரியில் பேசுகிறாரானே, அதுவும் இல்லைன்னாரு. உடனே பக்கத்தில் இருக்க இன்னொரு மகாராஷ்டிராக்காரரை கேட்டேன், அவர் என்னங்க மராட்டியில் பேசுகிறாரா சொல்லுங்க அப்படின்னு. இது மராட்டி இல்லைன்னாரு. இன்னொரு ராஜஸ்தான்காரர் ஆஃபீஸரை கேட்டேன், ஏங்க ராஜஸ்தானியில் பேசுகிறாரானே, அவர் ராஜஸ்தான் இல்லைன்னாரு. கடைசியாக எதுலங்க அவர் பேசுகிறாருன்னு கேட்டேன். டமன் பக்கத்தில் வந்து குஜராத் இருக்குது, அதனால் இவர் குஜராத்தி குஜராத்தி மொழியில் பேசுகிறாருன்னாரு. எல்லாம் ஹை ஹை ஹைன்னு சொல்லிட்டு போயிடுறான். நம்ம எல்லாத்தையும் ஹிந்தின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அங்கே அத்தனை வித்தியாசம் இருக்குது, ஒருத்தனுக்கு ஒன்றும் புரியலை. இதுதாங்க உண்மை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தும் ஒரு மூணு மாநிலங்களில் ஹிந்தி பேசுகிறாங்க, அவ்வளவுதான். மெஜாரிட்டி மாநிலங்களில் ஹிந்தி பேசவே இல்லை. ராஜஸ்தானில் ஹிந்தி பேசுறதில்லை, ராஜதானி ராஜஸ்தானி, பீகாரில் பீகாரி, குஜராத்தி, மராட்டி, இப்படி ஒவ்வொரு மாநில, மேற்கு வங்கத்தில் வங்காளி, இப்படி மொழி பேசுகின்றோமே தவிர ஒட்டு மொத்தமாக இந்தியை தாய்மொழியாக கொண்டிருப்பவர் மிக மிக குறைவு. ஆனால் அந்த இந்தியை புகுத்துனா தமிழன் அடக்கிடலாம் இவங்க நினைக்கிறாங்க. எந்த வகையிலும் நாங்கள் வந்து இந்திக்கு எதிரி இல்லை, மொழிங்கிற முறையில் யார் வேணாலும் படிச்சுட்டு போட்டோம், ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்தி திணிப்பை எதிர்க்கின்ற இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். எந்த வகையிலும் இந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டோம்.
ஏன்னா நீங்கள் பேசுகிறது இந்தியா இல்லை, ஹிந்தி. பக்கத்தில் இருக்க நாலு பேரை கேட்டேன், நாலு பேரும் ஹிந்தி தெரிஞ்சவங்க தான். அவங்க சொன்னாங்க இது குஜராத். கடைசியாக அவங்களுக்கும் அவர் என்ன பேசினாருன்னு தெரியல. கடைசியாக அப்புறம் அந்த எம்பி பேசிட்டு வந்த உடனே, ஐயா அடுத்து நான் பேசணும், நீ என்ன பேசினான்னு எனக்கும் தெரியல, என்னுடைய ப்ரைவேட் செக்ரட்டரிக்கும் தெரியலை, இங்கே இருக்க என்னுடைய அரசு அதிகாரிகளுக்கு தெரியலை, நீ குஜராத்தியில் பேசியிருக்க, என்ன பேசினான்னு சொல்லையான்னு சொல்லி அவர் சொன்னதை குறிப்பெடுத்து கொண்டு அவரிடம் கேட்டுத்தான் நான் அங்கே பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. எதற்காக இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு எல்லா இடத்துலையும் ஹிந்தி பேசுகிறாங்கன்னு ஒரு தப்பான எண்ணத்தை எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அது கிடையாது, அது தவறு. பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய முதல் மொழியிலே தான் பேசுகிறார்கள். அதே போல் ராஜஸ்தானுக்கு போயிருந்தேன், அங்கே ஹிந்தி தெரிஞ்சவங்களோட போயிருந்தேன். அங்கே இருக்கவங்க ராஜஸ்தானி மொழியில தான் அந்த இருக்கக்கூடிய கிராம மக்கள் பேசினாங்க. அவங்களுக்கு யாருக்கும் ஹிந்தி தெரியலை. எனவே எங்கே பல மாநிலங்களில் ஹிந்தி தெரியாத பாமர மக்கள் நிறைய இருக்கிறார்கள். அங்கே ஏதாவது ஸ்கூலில் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிச்சுட்டு வர்றான் பாருங்க, அவன் மட்டும்தான் ஹிந்தியை படிச்சுட்டு வர்றான், மற்றவன் யாரும் ஹிந்தி படிச்சுட்டு வர்றதில்லை. எனவே ஹிந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் தேவையில்லாதது என்பது அந்த ஹிந்தி திணிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லுகிறோம். அதை போல் இன்றைக்கு முன்னொரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல். எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் இந்தியா குடியரசு ஆணுச்சு. அப்போ முதல் தேர்தல் நடந்துச்சு. பாராளுமன்றம் சட்டமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் தானங்க தேர்தல் நடந்துச்சு. எல்லாரும் அன்னைக்கு இருக்க இங்கே இருக்கக்கூடிய ஒரு அறுபது எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், நிச்சயமாக எழுபத்தஞ்சு வயது எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அல்லது எண்பது வயதுக்கு மேற்பட்டவங்க முதல் தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பீங்க. நூறு வயசாவது வந்திருக்கணும், இல்லாட்டி அவங்க யாரும் வரமாட்டிய. அடுத்து ஐம்பத்தேழு தேர்தல், ஐம்பத்தி ஏழில் பல மாநிலங்களுக்கு ஒன்றிய தேர்தலோட, அதாவது டெல்லிக்கையும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு எல்லாமே ஒரே தேர்தலாக நடந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நடத்த முடியலை. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இடைத்தேர்தல்களாக வந்து அரசாங்கங்கள் கவிழ்ந்தன. எனவே அங்கே இடைத்தேர்தல்களாக வந்து மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வித்தியாசங்களில் ஆட்சி நடந்துச்சு. சரி, இதான் அப்படின்னா டெல்லியை போய் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே தொண்ணூற்றி எட்டில் தேர்தல், தொண்ணூத்தொம்போதில் தேர்தல், ரெண்டாயிரத்தி நாலில் தேர்தல், தொண்ணூத்தாறில் தேர்தல்னு தொடர்ந்து தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி நாலு கூட நாலு தேர்தல் வந்துருச்சு. ஆனால் நம்ம அரசியல் அமைப்பு சட்டம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஐந்தாண்டு காலத்துக்கு அந்த அரசாங்கத்துக்கு ஆயுசு என்று இருக்கிறது. ஆனால் அவங்களா கவுந்தா அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த ஆட்சி கவிழ்க்கு கவிழ்ந்தது, அதனால் இடைத்தேர்தல் வந்தது, பொது தேர்தல் வந்தது. எனவே பொது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு இயக்கம் ஆட்சியில் ஐந்து ஆண்டுகள் அமர வேண்டும், ஆட்சி புரிய வேண்டும். இவன் சொல்கிறான், நடுவில் நீ தேர்தல் வந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு போட்டி போடு, மூணு வருஷத்துக்கு போட்டி போடு, ஒரு வருஷத்துக்கு போட்டி போடுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கை கொண்டு வரப்பட்டது. அந்த கொள்கை தோல்வி அடைந்து விட்டது. தோல்வி அடைந்த அந்த கொள்கைக்கு மீண்டும் புத்துயிர் கொடுக்க பார்க்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நிச்சயமாக அது இந்த மண்ணிலே நிறைவேறாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கேட்டால் பணம் மிச்சங்கிறான். என்னையா பணம் மிச்சம்? திருப்பி திருப்பி தேர்தல் வச்சாலும் பண செலவு தானே ஆகும். ஆகிற செலவு ஆகித்தான் ஆகும், அதை யாராலும் தடுக்க முடியாது. பணம் மிச்சம் என்று சொல்லுகிற நீங்கள் ரெண்டரை ஆண்டுகளிலே மறுத்து இரண்டரை ஆண்டுகளுக்கு தேர்தல் வைத்தால் அங்கே ரெட்டிப்பு வேஸ்ட்டு தான் அங்கே வரும். எனவே இந்த கருத்துக்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசியலிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் நம்மை வஞ்சிக்கின்ற அரசாங்கமாக இருக்கிறது. நமக்கு தேவையான நிதியை அவங்க தர்றது கிடையாது. ஆனால் நாம் நம்முடைய நிதியை கொண்டு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்களை சொல்லுங்க. மகளிர் உரிமை பயணம் இன்றைக்கு உங்களுக்கு ம விடியல் பயணம் தந்திருக்கிறோமா இல்லையா? அது எந்த மாநிலத்தையாவது இருக்கா? நம்ம அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் கர்நாடகாவில் கொண்டு வந்தாங்க. அதே போல் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அதே போல் காலை உணவு திட்டம், இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற திட்டம், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். இப்போ அதை சொல்லித்தாங்க ஒவ்வொரு மாநிலத்தையும் தேர்தலில் நிற்கிறாங்க. ரெண்டாயிரம் தர்றோம், மூவாயிரம் தர்றோம், ஆயிரத்தி ஐநூறு தர்றோம்னு சொல்லி. ஆக மகளிர் உரிமை தொகையை அறிமுகப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு. நாம தான் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேருக்கு மேலே கொடுக்குறோம். மற்ற மாநிலங்கள்லாம் பேருக்கு அறுபது லட்சம் எழுபது லட்சத்துக்கு கொடுக்குறாங்க, எல்லாரையும் கழிச்சிடுறாங்க. ஆனால் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேருக்கு குடும்ப அட்டை வைத்திருக்கின்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதை மறந்து விடாதீர்கள். இன்னும் பலர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் தகுதி உள்ளவர்களுக்கு நிச்சயமாக தரப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு சாலை வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது, குடிநீர் வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது, வீட்டுக்கு வீடு தண்ணீர் வருவதற்கான வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. அதுபோல பல திட்டங்கள் இன்றைக்கு கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எல்லா திட்டங்களும் கொண்டு வந்திருக்கிற ஒரு தொகுதியாக நம்முடைய திருமயம் தொகுதியை ஆக்கி இருக்கின்றோம். அது உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய வளர்ச்சிக்காக. அதை என்றைக்கும் நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
மயங்கிடக்கூடாது. மீடியாக்காரங்க அப்படியே அவங்கள பிரம்மாண்டமா காட்டுவாங்க. ஆனா ஒண்ணும் இருக்கா, தமிழக மக்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. ஆனா எதற்கு பிறந்த நாள் விழா? ஏன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழான்றத இங்க இருக்கு. ஏன்னா ஒன்றிய பாசிச பாஜக அரசு சனாதன கோட்பாடினால் நமக்கு இருக்கிறார்கள். அதை எதிர்ப்பதற்காக.